வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, Cinema Thedal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் கோலிவுட்டே அதிர வச்சுக்கிட்டே இருக்கு. ஆமாங்க, பிரதீப் ரங்கநாதனோட டியூட் படத்தோட பாக்ஸ் ஆபீஸ் வசூல் வேட்டை பத்தி தான். நாலே நாள்ல இந்த படம் என்ன சாதனை பண்ணிருக்குன்னு பார்ப்போமா? கோலிவுட்டோட அடுத்த நம்பிக்கை நட்சத்திரமா பிரதீப் ரங்கநாதன் உருவாகி இருக்காருன்னே சொல்லலாம். 20 கோடி 30 கோடி பட்ஜெட்ல படம் எடுத்தாலே 100 கோடியிலிருந்து 150 கோடி வரைக்கும் வசூலை அள்ளி குவிச்சு ஒட்டுமொத்த திரையுலகையும் ஆச்சரியப்படுத்திட்டு வராரு. இப்போ மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்புல கீர்த்தீஸ்வரன் இயக்கத்துல பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு, சரத்குமார்னு பலர் நடிச்ச டியூட் படத்தோட 4வது நாள் அதிகாரப்பூர்வ வசூல் நிலவரம் வெளியாயிருக்கு. மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு இந்த வருஷம் அஜித்குமார் நடிச்ச குட் பேட் அக்லி 200 கோடி வசூல் செஞ்சது. ஆனா அந்த படத்தோட பட்ஜெட்டே அஜித்தோட சம்பளத்தை சேர்த்து 200 கோடி இருக்குன்னு சொல்றாங்க. அதனால அந்த படம் பெரிய லாபத்தை கொடுக்கலையாம். ஆனா நம்ம பிரதீப் ரங்கநாதனை வச்சு வெறும் 27 கோடி பட்ஜெட்ல எடுத்த இந்த டியூட்டியன் திரைப்படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி இதுவரைக்கும் மட்டுமே 83 கோடி ரூபாயை வாரி கொடுத்திருக்குன்னு ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, டான் பிக்சர்ஸ் தயாரிப்புல இன்பநிதி வெளியிட்ட தனுஷோட இட்லி கடை படம் இது வரைக்கும் வந்து உலக அளவுல 73 கோடி ரூபாய் தான் வசூல் செஞ்சிருக்கு. ஆனா வெறும் 4 நாள்ல பிரதீப் ரங்கநாதனோட டியூட் 83 கோடி ரூபாய் வசூல் செஞ்சு இட்லி கடை படத்தோட லைஃப் டைம் வசூலையே காலி பண்ணிருச்சு. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, தனுஷ் இயக்கி நடிச்ச இட்லி கடை படத்தை நிறைய பேர் பாராட்டினாங்க. ஆனா டியூட் படத்தை பலரும் கழுவி ஊத்தினாலும் நம்ம ஜென்சி கிட்ஸ் இந்த படத்தை ஒரு பிளாக் பஸ்டரா மாத்திட்டாங்க. இப்போ டியூட் படத்தோட அடுத்த டார்கெட் என்ன தெரியுமா? இந்த வருஷம் சிவகார்த்திகேயனோட மதராசி, விஜய் சேதுபதியோட தலைவன் தலைவி, அஜித்குமாரோட விடாமுயற்சி படங்கள் 100 கோடி வசூலை தாண்டுச்சு. அதே லிஸ்ட்ல இன்னைக்கு நம்ம டியூட் படமும் இன்னும் ஒரு 17 கோடியை அள்ளி அசால்ட்டா 100 கோடி பாக்ஸ் ஆபீஸ் கிளப்ல இணைஞ்சிடும்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த 4 நாளா தொடர்ந்து சுமார் 20 கோடி வசூலை டியூட் அள்ளிட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. சரி, 100 கோடி ஓகே, 200 கோடிக்கு வாய்ப்பு இருக்கா? முதல் 5 நாளுக்குள்ளேயே 100 கோடி வசூல் பண்ணிட்டா அடுத்தடுத்த வாரங்கள்லையும் படத்துக்கு ரசிகர்கள் ஆதரவு கிடைச்சா கண்டிப்பா 200 கோடி வரைக்கும் வசூல் செய்ய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்றாங்க. எது எப்படியோ டிராகன் படத்தோட 150 கோடி வசூலை டியூட் கண்டிப்பா கடக்கும்னு உறுதியாகிவிட்டது. பொங்கலுக்கு மறுபடியும் பிரதீப் ரங்கநாதனுக்கு போட்டியா சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்தின் மூலம் பெரிய இலக்கை நிர்ணயிப்பார்னும் எதிர்பார்க்கப்படுது. பிரதீப் ரங்கநாதனோட இந்த தொடர் வெற்றியை பத்தியும் டியூட் படத்தோட இந்த பிரம்மாண்ட வசூலை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. மறக்காம நம்ம Cinema Thedal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.